ومن المسائل التي يقولها هذا الرجل أنه يقول يجوز إسبال الثياب للرجال ولا يجوز للنساء، وهذا صاحب فطرة معكوسة، صاحب فطرة معكوسة. النبي صلى الله عليه وسلم يقول: ما نزل عن الكعبين فهو في النار، ويقول: لا ينظر الله إلى من جر إزاره بطرا ومن جر إزاره خيلا. وأدلة كثيرة في تحريم إسبال الثياب للرجل. وقال: إزرة المسلم إلى نصف الساق. وأما بالنسبة للنساء فقد حذر النبي صلى الله عليه وسلم من الإسبال، فقالت المرأة، قالت أم سلمة: يا رسول الله، كما في حديث ابن عمر، فكيف يصنع النساء بذيولهن؟ قال: يرخينه شبرا. قالت: إذن تنكشف أقدامهن. قال: يرخينه ذراعا ولا يزدن. فالمرأة تغطي رجليها وإن حصل شيء من الإسبال بهذا الدليل. وأما صاحبنا فيقول في هذا الحديث: يرخينه ذراعا، أي من الركبة، فسيكون إلى نصف الساق، وكأنه يريد أن ينظر إلى النساء، إلى أرجل النساء. الله عز وجل يقول في كتابه الكريم: ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن. قال الإمام الألباني رحمه الله في جلباب المرأة المسلمة: هذه الآية فيها دليل على أنه كان من النساء من تلبس الخلاخيل على رجليها، ولما كانت الأرجل المغطاة ممنوعة من أن تنكشف فإنها تضرب برجلها حتى تسمع الناس ما تحمله على قدميها. ولو كانت الرجلين مكشوفة لما احتاجت أن تضرب، لأن الناس سيرون تلك الزينة. ولهذا قال الله عز وجل: ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن. الزينة هذه تكون في الأرجل تحت، ما هي في الفخذ، تحت في الأرجل. فلهذا نهى الله عز وجل أن تضرب برجلها حتى يسمع الرجال ما في رجليها من الخلاخيل. ولكن هذا الرجل كما سمعت عقلاني، لا يقبل الأحاديث ويفسرها على ما في رأسه، لأنه لا يقبل فهم السلف ولا تفسير العلماء، فلا حول ولا قوة إلا بالله.
அதே மாதிரி கரண்டை கீழால் ஆடை அணிவது சம்பந்தமாகவும் அவர் விசித்திரமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது ஆண்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் கரண்டை கீழால் ஆடை அணிய முடியும், பெண்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் கரண்டை கீழால் அணிய முடியாது, கரண்டை வரத்தான் அணியலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறார்கள். உண்மையிலேயே குர்ஆன் சுன்னாவை ஆராய்ந்து பார்க்கின்ற நேரத்திலே இப்படியான ஒரு கருத்தை ஒரு ஆள் சொல்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு விசித்திரமான ஒரு கருத்து என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. சுன்னாவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரண்டை கீழால் ஆடை அணிவதை தடை செய்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆண்களுக்கு கரண்டை கீழால் ஆடை அணிவதை தடை செய்திருப்பதை பார்க்கலாம். அல்லாஹ் தாலா கரண்டை கீழால் ஆடை அணியக்கூடியவர்களை பார்க்க மாட்டான். கரண்டை கீழால் ஆடை அணிவது பெருமைக்குரியதாகும். அதே மாதிரி ஒரு ஒரு முஸ்லிமுடைய ஆடையானது அதாவது முன்னங்காலுடைய நடுப்பகுதி வரைக்கும் நடுப்பகுதி வரைக்கும் தான் இருக்கும் என்றெல்லாம் பல இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியான செய்தி எல்லாம் ஆண்களுக்கு என்று குறிப்பாக வந்திருக்கிற நேரத்திலே இவர் அதை மாற்றி சொல்கிறார். எப்படி ஆண்களுக்கு கரண்டை கீழால் அணியலாம் என்று ஒரு கருத்தை சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவோடு இவர் முரண்படுகிறார் என்று பாருங்கள். அதே நேரத்திலே பெண்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஹதீஸிலே பதிவாக இருக்கக்கூடிய விஷயம், அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பெண்கள் எப்படி தங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் ஆண்கள் அணியக்கூடிய ஆடையின் அளவில் இருந்து ஒரு சாண அளவுக்கு நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது அந்த பெண்மணி என்ன சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு சாண அளவுக்கு நாங்கள் பணித்தால் எங்களுடைய பாதங்கள் எல்லாம் விளங்கும் தானே என்று சொல்லி அந்த பெண்மணி கேட்கிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி என்று சொன்னால் நீங்கள் ஒரு முழம் அளவு அதிகரித்துக் கொள்ளுங்கள், அதுக்கு மேல் அதிகரிக்க வேண்டாம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் எவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த பெண்மணி காரணம் சொல்கிறார், நாங்கள் ஒரு சான் அளவு மறைத்தால் எங்களுடைய பாதம் விளங்கும் என்று தெளிவாக காரணம் சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாதம் மறைவதற்காக வேண்டி ஒரு முழம் அளவு அதிகரிக்க சொல்லி எவ்வளவு தெளிவாக சொல்கிற நேரத்தில் இவர் கரண்டையை வெளிப்படுத்தலாம் என்று இந்த ஹதீஸிலிருந்து சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தை உடையவராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் பெண்கள் தங்களுடைய மறைந்திருக்கக்கூடிய அழகுகளை வெளிப்படுத்தும் முகமாக, தங்களுடைய மறைந்திருக்கக்கூடிய அழகுகளை வெளிப்படுத்தும் முகமாக தங்களுடைய பாதங்களை நிலத்தில் அடித்து செல்ல வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா தடுத்து இருக்கக்கூடிய நாங்கள் குர்ஆன் வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதில் எங்களை அந்த அந்த சம்பந்தமாக ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய ஜில்பாப் கூடிய நூலில் சொல்லும் போது சொல்கிறார், அதாவது ஒரு பெண்மணி அதாவது கொலுசு அணிந்தால் என்று சொன்னால் அந்த கொலுசை தன்னுடைய ஆடையினால் அவர் மறைப்பார் என்று சொன்னால் அந்த சத்தம் வெளிப்படுகின்றதற்காக வேண்டி, அது வெளியில தென்படுவதற்காக வேண்டி அதை அடித்து சொல்லக்கூடாது என்பதை தெளிவுபடுத்தி அவர் அழகாக சொல்லியிருப்பதை நாம் பார்க்கலாம். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு சொன்னால், ஒரு பெண்மணி காலை அடித்து செல்வதன் மூலமாக அவர் அவர் மறைத்திருக்கக்கூடிய அழகு வெளிப்படுதுன்னு சொன்னால் அந்த பாதம் வெளிப்படுவதனால் தான் அந்த அழகு வெளிப்படுகிறது என்பதுதான் அவருடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி தெளிவான செய்திகள் வந்திருக்கின்ற நேரத்தில் அதை மாற்றி சொல்வது எவ்வளவு தவறான ஒரு கருத்து என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ولم يكتفي هذا الرجل في الطعن في أصحاب رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، بل تطاول حتى وصل به الأمر إلى الطعن في بعض أنبياء الله ورسله. فقد ذكر الإخوان ها هنا أنه طعن في سليمان عليه السلام. جاء في صحيح الإمام البخاري ومسلم أن النبي صلى الله عليه وسلم يقول: قال سليمان عليه السلام: لأطوفن الليلة على مئة امرأة، وفي بعض الروايات على تسعين امرأة. فهو ينتقد ويقول: لماذا؟ كيف يطوف على مئة امرأة؟ وهذا غاية في الضلال والانحراف. ينكر الحديث. طيب، ينتقد في سليمان أو ينكر الحديث؟ يعني يقول هذا الفعل خطأ، كيف يطوف على مئة امرأة؟ هذا حديث ما هو مقبول. المهم أنه رجل بلغ الغاية في الضلال والانحراف، فكيف يرجى الخير والعلم والدين من إنسان يطعن في أصحاب النبي عليه الصلاة والسلام، ويطعن وينتقد أنبياء الله ورسله؟
ஒரு
مثل هذا لا يرجى منه الخير، وعليه أن يتوب، عليه أن يتوب من هذه الأقوال الباطلة وهذه الأفهام المنحرفة التي يريد أن يفهم بها شرع الله تبارك وتعالى.
இன்ஷா அல்லாஹ் ஜைனுல் கல்வியை பற்றி பேசுகிறாரு. வாப்பா அதாவது.
அதே மாதிரி அவருடைய அடுத்த நிலைப்பாடு என்னென்றால், எப்படி சஹாபாக்களை அவர் குறை சொன்னாரோ அதை விட பாரதூரமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நபிமார்களை கூட அவர் குறையாக பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அந்த பட்டியலிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அவர் சொல்லும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக புகாரியிலே ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவாயிருக்கிறது. ஒருமுறை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழுமியிருந்த மக்களை ஒரு குழு குழுவை பார்த்து சொல்கிறார்கள், இன்றைய இரவு நான் என்னுடைய நூறு மனைவிமார்களோடு உறவு கொள்வேன், இன்னொரு ரிவாயத்திலே தொண்ணூறு மனைவிமார்களோடு உறவு கொள்வேன், உறவு கொண்டு அதன் மூலமாக ஆண் பிள்ளைகளை நான் பெற்றெடுப்பேன், அந்த பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்து ஜிஹாது செய்யக்கூடியவைகளாக இருக்கும் என்று சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாகவும் சொன்னதாக புகாரில் ஒரு ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. அதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நேரத்திலே அந்த சபையிலே இருந்த ஒருவர் இன்ஷா அல்லாஹ் சொல்லுமாறு அவருக்கு சொன்ன நேரத்திலே அவர் அதை சொல்லாததுனால அல்லாஹ் தஆலா அவரை கண்டிக்கும் முகமாக அந்த நூறு மனைவிமார்கள் அல்லது தொண்ணூறு மனைவிமார்கள் பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். அதில் எந்த பிள்ளையும் எஞ்சி விடவில்லை. ஒரே ஒரு பொம்பு ஒரே ஒரு பொம்புல ஒரே ஒரு பெண் மாத்திரம் அரைவாசி ஒரு பிள்ளையை பெற்றெடுத்ததாக அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸை பற்றி அவர் சொல்லும்போது இந்த ஹதீஸை எங்களால் ஒத்துக்கொள்ள முடியாது, பல காரணங்களை நான் சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு சில காரணங்களை சொல்கிறார்கள். முதலாவது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நூறு மனைவியோடு உறவு கொள்வது அல்லது தொண்ணூறு மனைவியோடு உறவு கொள்வது அது எப்படி சாத்தியப்படும், அது எப்படி அவரால் முடியும் என்று சொல்லி தன்னுடைய புத்தியை மையமாக வைத்து அவர் கேட்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் அவர் சொல்லும் போது எப்படி ஒரு நபி மக்களுக்கு முன்னிலையில மக்களுக்கு முன்னிலையில பப்ளிக்காக நான் இந்த இராவுக்கு என்ன மனைவியோடு உறவு கொள்ள போறேன் என்று எப்படி ஒரு நபி சொல்லுவாரு? அது அவருக்கு வெக்கமான ஒரு வேலை இல்லையா என்று கூட அவர் சொல்ல அவர் தன்னுடைய வாதத்திலே சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுமாறு ஞாபகப்படுத்தப்பட்ட நேரத்திலும் அவர் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. இது நிச்சயமாக இங்க இங்க இவர் சொல்லவில்லை இந்த ஹதீஸ்ல வந்தது அவரை குறகான்ற மாதிரி இருக்குது. ஒரு நபிக்கு அது ஞாபகப்படுத்துகிற நேரத்தில் நிச்சயமா அவர் சொல்லாமல் இருப்பாரா? அவர் நபி தானே, சொல்லத்தானே செய்வாரு. அப்ப அவர் வேண்டுமென்று மறுக்கக்கூடியவரை நபி இருப்பாரான்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயத்துல இப்படி புத்தியை பயன்படுத்தி சொல்கிறார்கள். அதே மாதிரி நூறு மனைவிமார்கள் மூலமாக ஆண் குழந்தையை பெற்றெடுப்பேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இந்த இடத்துல ஒரு குறை இருக்கு என்று அவர் சொல்கிறார். என்னன்னு சொன்னால், அவருக்கு எப்படி தெரியும் பிறக்க போறது நூறு மனைவிமாரும் புள்ள பெறுவார் எப்படி அவருக்கு தெரியும்? பிறக்கிற புள்ள நூறுமே ஆம்பளை புள்ளையா இருக்கும் என்று எப்படி அவருக்கு தெரியும்? அந்த நூறு புள்ளை அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்யும் என்று எப்படி தெரியும் என்று மறைவான விஷயத்தை பற்றி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசி இருக்கிறாரு. அதனால இதுல நிறைய குறைகள் வருகிறது. இந்த ஹதீஸை நாங்கள் உறுதிப்படுத்தினால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நிறைய குறை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுகிறதுனால எங்களால் அந்த ஹதீஸை ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் ஒரு விளக்கம் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது தவறான ஒரு நிலைப்பாடாகும். சஹீஹான ஒரு ஹதீஸை இப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்தார் என்று தெளிவாக வந்து அது உறுதியான இஸ்னாதி மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது பிறகும் அதனை புத்திய மையமாக வைத்து மறுப்பது இது தவறான நிலைப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ومما يقول هذا الرجل أن إطالة اللحية ليس من الواجب، وإنما يكتفي بشيء يسير. وكما سمعت أن هذا الرجل عقلاني، وما دام أنه عقلاني فإنه يأتي على أدلة الكتاب والسنة فيخربها. يقول النبي صلى الله عليه وسلم كما في الصحيحين: احفوا الشوارب واعفوا اللحى. وفي رواية يقول: واسدوا اللحى. وفي رواية يقول: وارخوا اللحى. معناه أنك تعفوها، لا تعترض عليها، تتركها في عفو وترخي لها إلى أين ما وصلت، إلى أين ما وصلت. هكذا يقول النبي صلى الله عليه وسلم. واللحية مما يكرم الله عز وجل به الرجل، فالمرأة ليس عندها لحية، فمما يكرم الله عز وجل به الرجل اللحية، وهذا من الفوارق بين الذكر والأنثى. لكن هذا الرجل كما سمعت يفهم على ما في رأسه ويركب الأدلة على ما تهواه نفسه. ومن ذلك أيضا مما يقوله أن الزكاة في الأموال إذا زكيت مرة واحدة فلا يحتاج إلى تزكيتها مرة أخرى. إذا كان عندك مال ومر عليه حول تزكيه، وإذا جاء الحول الثاني والمال موجود خلاص ما في عليه زكاة. وهذا لم يقل به أحد من أهل العلم ولا من الفقهاء.
وهو قول باطل، فإن المال إن كان من الأموال التي فيها الزكاة ومن الأمور التي يجب فيها الزكاة، فإن حال عليه الحول فيجب عليه الزكاة. ولهذا نهى النبي صلى الله عليه وسلم عن عن أن يفرق بين مجتمع أو يجمع بين متفرق خشية الصدقة. ولهذا يقولون مال اليتيم إذا خشي الناظر عليه أن يذهب بكثرة الصدقة والزكاة فلا بأس أن يعمل فيه أو يتجر حتى لا يتضرر. وأما هذا كما سمعت فهو ينظر ما هو الشيء الذي يهواه ويوافق ما عنده، ثم يركب له الفتوى، ثم يركب له فتوى من الفتاوى. وليس العجب من من فعله، ولكن العجب أن تجد من المسلمين من يقبل، وتجد من المسلمين من يصدق، وتجد من المسلمين من يتبع أمثال هذا الرجل. وهذا إنما أوتي المسلمون في مثل هذه البلاد وبلاد الهند وغيرها بسبب العجمة، بسبب العجمة، وإلا لو كان هذا في بلاد العرب لربما رموه في البحر، لأنه يأتي بأقوال شاذة، ولكنه يستغل جهل الناس ويستغل عجمتهم وعدم معرفتهم بالعربية، فيلبس عليهم بهذه التلبيسات، عليه من الله ما يستحق.
அதே மாதிரி அவருடைய வழிகட்ட அடுத்த கருத்து என்னன்னு சொன்னால், தாடியுடைய விஷயத்திலே அவர் சொல்லும்போது சொல்கிறார், தாடி நீண்டதாக வளர்ப்பது கூட அவசியம் இல்லை, தாடி முகத்திலே பரவி இருந்தால் மாத்திரம் போதும் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். தாடி வளர்ப்பது வாஜிபு அல்ல என்றும் அவர் சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, தாடி வளர்ப்பது தொடர்பாக, தாடியை நீளமாக வைப்பது தொடர்பாக எவ்வளவு ஹதீஸ்கள் பதிவாகி இருக்கிறது நாங்கள் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், தாடியை நீளமாக வையுங்கள் என்பதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சீகாக்கள்ல பல வசன அமைப்புகள்ல சொல்லியிருக்கிறாங்க. தாடியை விசா நீளமாக வையுங்கள், தொங்குமுற தொங்குற அளவுக்கு பெரிதாக வையுங்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட சீகாக்கள்ல வசன அமைப்புகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய் அதே மாதிரி தாடியை நீங்கள் பெரிதாக வளருங்கள், மீசையை மீசையை கத்தரியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ இடங்களில் சொல்லி இருக்கும் போது இந்த மனிதர் சொல்கிறார், தாடியை பெரிதாக வளர்ப்பது வாஜிப் கிடையாது, முகத்தில் பரவி இருந்தால் மாத்திரம் போதும் என்று சொல்வது எவ்வளவு வழிகட்ட ஒரு அமைப்பு என்று கருத்து என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இவர் புத்தியை மையமாக தன்னுடைய குர்ஆன் சுன்னாவை வை விளங்குவதனால இப்படியான கருத்துக்களை சொல்வது மிகப்பெரிய ஒரு உண்மையிலேயே இது ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம் கிடையாது. யார் புத்தியை மையமாக வைத்து ஏதாவது ஒரு கருத்தை முன்வைக்க வருகிறாரோ நிச்சயமா இப்படி ஆச்சரியமான கருத்துக்களை சொல்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் தஆலா இந்த தாடியை கொண்டுதான் ஆண்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். ஏனென்றால் பெண்களை பொறுத்த மட்டிலே அல்லாஹ் தஆலாவுடைய முகத்திலே தாடியை வளரச் செய்வதில்லை. அல்லாஹ் தஆலா இயற்கை சுபாவத்திலே மனிதனை படைக்கும் போது ஆண்களுக்கு தாடி வள வளரக்கூடிய முகத்தை கொடுத்திருக்கிறான், பெண்களுக்கு தாடி வளராத முகத்தை கொடுத்திருக்கிறான். காரணம் என்னன்னு சொன்னால் அந்த தாடியின் மூலம் அல்லாஹ் தஆலா ஆண்களை கண்ணியப்படுத்துகிறான் என்பது அவருடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான ஞானங்களை விஷயங்களை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் நடப்பது எவ்வளவு பெரிய ஒரு முக்கிய, எவ்வளவு ஒரு மடத்தனமான ஒரு கருத்து என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜகாத்துடைய விஷயத்திலே அவர் சொல்லும் போது சொல்கிறார், ஜகாத்தை பொறுத்த மட்டிலே அது ஒரு பொருளுக்கு ஜகாத் ஒரு முறை தான் கொடுக்க வேண்டும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஜகாத் கடமையாக ஒரு பொருளுக்கு நீங்கள் ஜகாத் கொடுத்தீர்கள் சொன்னால் அடுத்த வருஷம் அந்த பொருளுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை, ஜகாத் கொடுக்கப்பட்ட பொருளுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை என்ற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். உண்மையில இந்த கருத்தை பொறுத்த மட்டிலே எங்களுடைய முன்னோர்களுடைய கருத்துக்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஜகாத் விஷயமாக இப்படியான கருத்தை யாருமே சொன்னது கிடையாது. இவர் தான் புதிதாக இப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது தவறான ஒரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த அளவுக்கு உலமாக்கள் அனுமதி அனுமதிக்கிறார்கள் சொன்னால் ஒரு அனாதையுடைய சொத்து ஜகாத் கொடுப்பதன் மூலம் வருஷா வருஷம் ஜகாத் கொடுப்பதன் மூலம் குறைஞ்சு போகும் என்றிருந்தால் அந்த அனாதையுடைய சொத்தை கொண்டு வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த சொத்தை அதிகரிக்க செய்யலாம் என்று கூட உலமாக்கள் பேசியிருக்கின்ற நேரத்திலே இவர் என்ன சொல்கிறார் என்றால், ஜகாத் கொடுக்கிறதால சொத்து குறைஞ்சிட்டு போகுது, அதனால நாங்கள் ஜகாத் கொடுக்க ஒரு முறை கொடுத்தால் போதும் என்ற ஒரு கருத்தை இவர் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது முன்னோர்களுடைய கருத்துக்கு மாற்றமான ஒரு கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அன்பார்ந்த சகோதரர்களே, ஆச்சரியமான விஷயம் என்னென்றால் இப்படி யூதர்களுடைய, குஃப்ருடைய, ராஃபிலாக்களுடைய, மூத்தசிலாக்களுடைய கருத்தை சொல்லக்கூடிய இந்த மனிதரை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த நாட்டிலேயும் இந்திய நாட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிற போது எனக்கு ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இப்படியான ஒரு மனிதர் அரபு மொழியை எங்களுக்கு மத்தியிலே வந்து எங்களோட அரபு நாட்டில் மட்டும் இவர் வந்து சொன்னாரண்டா நாங்கள் எல்லாம் சேர்த்து அவரை கடல்ல தூக்கி போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு அரபு தெரியாத காரணத்தினால உங்களுக்கு மத்தியில வந்து இப்படியான கருத்துக்களை சொல்றதுனால நீங்கள் அதனை எங்களுடைய மக்கள் அதை கேட்டு அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இது பலவீனமான நிலைமை. அரபை கற்றுக்கொள்ள வேண்டும், அரபு மொழியிலே நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அப்படி நாங்கள் அரபை படிப்போம் என்றால் தான் இப்படியான மனிதர் இப்படியான ஒரு கருத்தை சொல்கின்ற நேரத்தில் அவருக்கு அவருக்கு எதிரான கருத்துக்களை அரபு புத்தகங்கள் இருந்து வாசிச்சு எங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியும். அரபு தெரியாத காரணத்தினால அவர் சொல் அவர் சொல்லக்கூடிய கருத்து சரி என்று நாங்கள் ஒத்துக்கொண்டு போகிறோம். ஆனால் இஸ்லா இது இஸ்லாமிய வரலாற்றிலே வழிகட்ட பிரிவினுடைய பழைய கருத்துக்களாக இருக்கு, அதைத்தான் அவர் புதுப்பிக்கிறாரே ஒழிய அரபு தெரிஞ்ச மக்களுக்கு இதெல்லாம் பழைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான நபர் விஷயத்திலே பேணுதலாக இருப்பது எங்களுடைய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
هذا وإن عنده من الضلالات الشيء الكثير، وإنما ذكر الإخوة بعضها. وآخر نقطة نذكرها وهي أنه يقول: لا يحتاج إلى تعلم التجويد، ولا نحتاج إلى علامات الترقيم وعلامات الوقف وما يذكر في المصحف، ما نحتاج إليها، وإنما نقرأ القرآن هكذا بدون تجويد ولا ترتيل ولا تعلم. هو ما عنده وقت يتعلم، مشغول مشغول في الدنيا وجمع المال وغير ذلك من الكذب، فلهذا ما عنده وقت للتعليم، فلهذا يحذر من التعليم. الله عز وجل يقول: ورتل القرآن ترتيلا. قال بعض أهل العلم: هذه الآية فيها دليل على وجوب تعلم التجويد، ولهذا أوجبه بعض أهل العلم. وهكذا يقول النبي صلى الله عليه وسلم: من لم يتغن بالقرآن فليس منا. ويقول: زينوا القرآن بأصواتكم، زينوا القرآن بأصواتكم. ويقول: من أحب أن يقرأ القرآن غضا كما أنزل فليقرأه على قراءة ابن أم عبد. ويقول ابن مسعود: لقد حفظت من في رسول الله صلى الله عليه وسلم سبعين سورة، ولو أعلم أن أحدا أعلم بكتاب الله مني لضربت بطن مطيتي إليه. ويقول النبي صلى الله عليه وسلم: يا عبد الله اقرأ علي القرآن. قال: أقرأ عليك وعليك أنزل. قال: أني أحب أن أسمعه من غيري، فقرأ عليه من سورة النساء. وقال النبي صلى الله عليه وسلم لأبي بن كعب: إن الله أمرني أن أقرأ عليك لم يكن الذين كفروا. قال: وسماني؟ قال: نعم. فجعل أبي بن كعب يبكي. فالنبي صلى الله عليه وسلم قرأ على الصحابة وعلمهم علمهم الترتيل وقراءة القرآن القراءة الصحيحة، وهكذا حث الصحابة على تعلم ذلك وعلى أخذ القرآن من المتخصصين فيه. وأما أن يعبث بالقرآن، هو لا يبالي بالقرآن ولا بالسنة، لا يبالي بالقرآن ولا بالسنة، فمثل هذا يعرض عنه ويحذر منه ولا يدرس عنده. وماذا يدرس عنده؟ هو الأحاديث عنده ضعيفة والقرآن يفهمه على ما في رأسه، فمثل هذا أي علم يدرس عنده وأي خير يجده المسلمون عند مثل هذا الصنف؟ فمثل هذا يحذر منه ويبتعد عنه، فإن في الدراسة عنده وفي مجالسته ضرر عظيم يجعل المسلم يتشكك من دينه ويتشكك من أحاديث النبي عليه الصلاة والسلام. والحمد لله رب العالمين، وبارك الله فيكم.
அதே மாதிரி இவருடைய வழிகட்ட கருத்துக்கள் நிறைய அவர் பட்டி பட்டியல் படுத்திக் கொண்டே போகலாம். அதில் இறுதியாக ஒன்றை சொல்லிவிட்டு முடித்துக் கொள்ளலாம் நினைக்கின்றேன். அதாவது தஜ்வீத் கலையை பற்றி, அல் குர்ஆனை திறம்பெற ஓதக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கலையை பற்றி அவர் சொல்லும்போது சொல்கிறார், அதனை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவர் வெறுமனே குர்ஆனை பிற பிரித்து வாசிக்க தெரிந்தால் மாத்திரம் போதும் என்று அவர் சொல்கிறார். அதே நேரத்தில் அதனை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி எங்களோட கால நேரங்களை ஒதுக்கி நாங்கள் எங்களுடைய வேலை வெட்டிகள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அதை கற்றுக்கொள்வதை பொறுத்த மட்டும் அது தேவையில்லாத அவசியம் இல்லாத ஒரு அம்சமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, இது எந்த அளவுக்கு குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரண்படுகிறது என்பதை நாங்கள்லாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? குர்ஆனை ஓதுவதை பற்றி சொல்லும்போது, நபியே குர்ஆனை ஒழுங்கான முறைப்படி சரியான முறைப்படி ஓதுவீராக, தர்த்தீல் அமைப்பிலே ஒழுங்கான முறைப்படி ஓதுவீராக என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருக்கிற நேரத்தில் இவர் சொல்கிறார் ஒழுங்கா ஓத தேவையில்லை, அதுக்காக வேண்டி ஒழுங்கா ஓதுற மெத்தட் எல்லாம் படிக்க தேவையில்லை, சும்மா ஓதினா போதும் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பாரதூரமான ஒரு கருத்து என்பதை பாருங்கள். இந்த குர்ஆன் வசனத்துக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு எதனை உணர்த்துகிறதுன்னு சொன்னால் தஜ்வீத் கலையை கற்றுக்கொள்வது வாஜிப் என்றதை உணர்த்துகிறது என்று சொல்லி உலமாக்கள் இந்த இந்த குர்ஆன் ஆயத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கே நாங்கள் பார்க்கலாம். எனவே எவ்வளவு பாரதூரமான ஒரு தவறான கருத்தை இவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை பாருங்கள். அதே மாதிரி குர்ஆனை திறம்பட அழகாக ஓதுவதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் சொல்கிறார்கள். எவர்கள் குர்ஆனை அழகாக ராகம் எடுத்து ஓதவில்லையோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நீங்கள் அல் குர்ஆனை உங்களுடைய குரல்களை கொண்டு அழகுபடுத்துங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி போட்டுட்டு நாங்கள் அழகுபடுத்துவோம் தேவையில்ல, அழகா ஓதுறதை கற்றுக்கொள்வோம் தேவையில்ல, சும்மா எடுத்து ஓதினா சரி என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறாருன்னு சொன்னா எவ்வளவு குர்ஆன் சுன்னாக்கு முரணான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இப்னு மசூத் அலி அல்லாஹ் சொல்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்து எழுபது ஆயத்துக்களை நான் கற்றுக்கொண்டேன், அவருடைய விஷயங்களை நான் புரிந்து கொண்டேன். நான் தெரிஞ்சதுக்கு மேல யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் நான் கஷ்டப்பட்டு பிரயாணம் செஞ்சாவது நான் அவர்கிட்ட போய் அதனை கற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்கள் என்றால் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு எந்த அளவு அவர்கள் துணிச்சல் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு முறை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து எழுபது சூறா எழுபது சூறாக்களை நான் ரசூல்லா இடத்தில் இருந்து கற்றுக்கொண்டோம். நான் அறிஞ்ச விஷயத்துக்கு மேலதிகமாக யாராவது ஒருத்தர் அறிஞ்சு கொள்வார் என்று சொன்னால் அவரிடத்தில் நான் பிரயாணம் சென்று போய் கஷ்டப்பட்டு பிரயாணம் சென்று போய் கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொன்னாண்டா எந்த அளவு குர்ஆன் விஷயத்துல கவனம் செலுத்திருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு முறை அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஓதுங்கள், நான் கேட்க ஆசைப்படுகிறேன்னு சொல்கிறார்கள். அப்போது அவர் திருப்பி கேட்க, யார் ரசூலல்லாஹ், உங்களுக்கு தானே குர்ஆன் இறக்கப்பட்டது, நான் ஓத நீங்க கேட்க ஆசைப்படுகிறீர்களான்னு கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நான் நான் அல்லாத இன்னொருத்தர் ஓதுவதை கேட்க நான் ஆசைப்படுகிறேன்னு சொல்லி அவருக்கு ஓத சொல்கிறார்கள். அவர் சூரத்து நிசாவை ஓதியதை நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இன்னொருத்தர் அழகா ஓதுறதை கேட்கறதுக்கு ரசூல் ஆசைப்பட்டிருக்கிறார் என்றால் ஒரு ஆள் குர்ஆனை ஓதும் போது அழகா ஓதணும் என்றதை எதிர்பார்த்திக்கான விளங்குதா இல்லையா? இவ்வளவு தெளிவான செய்திகள் இருந்தும் கூட குர்ஆனை க ஓதுற தஜ்வீத் கலையை கற்றுக்கொள்ள அவசியம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு தவறான ஒரு கருத்தா இருக்கிறது. அதே மாதிரி உபைர் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு லம் யகுனில்லதீன கஃபரு என்ற சூறாவை ஓதுமாறு கட்டளையிடுகிறார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவர் திருப்பி கே யார் யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ் எந்த பேரை சொல்லி சொன்னானான்னு சொல்லி கேட்கிறார்கள். அப்போது ரசூல் ஆமான்னு சொன்ன உடனே அவர் அந்த சூறாவை ஓதுகிறார். பாருங்கள் எந்த அளவுக்கு குர்ஆனை அழகான முறையில் அழகிய குரல்ல ஒழுங்கான விதத்தில் ஓதுவது ஓதுமாறும் அது ஓத கேட்கிறதுக்கும் ரசூல் ஆசைப்பட்டிருக்கிறான்னு சொன்னா, அல்லாஹ் கூட கட்டளையிட்டிருக்கிறான்னு சொன்னா, இதெல்லாத்தையும் ஒரு பக்கத்தில் ஒதுக்கிவிட்டு அதெல்லாம் அவசியம் கிடையாது, சும்மா நாம எங்களோட கால நேரத்தை அதை படிக்கிறதுல செலவழிக்காம துனியாவுடைய வேலை நாங்கள் எங்களோட காலத்தை கழிச்சிடுவோம், நாங்கள் குர்ஆனை சும்மா ஓத தெரிஞ்சா மட்டும் போதும்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லுகிறாருன்னு சொன்னா எவ்வளவு வழிகட்ட தவறான கருத்து என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதோட நான் முடிக்கிறோம்.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، هيا على الصلاة هيا على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله.